Byri படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு கதாநாயகனாக அறிமுகமாகி இருக்கும் SyedMajeed அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome ActorSyed Majeed அவர்கள். வணக்கம், எப்படி
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும். ஸோ படத்துக்கு நிறையா நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு என்னென்ன நல்ல ரெஸ்பான்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு? அதை ஷேர் பண்ணுங்க.
அது எனக்கு வந்து நிறைய ஃபோன்ஸு, நிறைய இன்ஸ்டாகிராமில் நிறைய மெசேஜ் வந்துட்டுருக்கு. எல்லா இடங்கள்லையுமே வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க, ரொம்ப இன்வால்வ் ஆகி பேசுகிறாங்க, எனர்ஜியாக பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு நியூ ஆக்டராக எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ஸோ இந்த இடத்துக்கு தான் நம்ம அவ்வளோ நாள் ஆசைப்பட்டோம், விருப்பம் அந்த அந்த கனவுக்கு தான் இவ்வளோ நாள் ஓடிட்டு இருந்தோம். ஸோ அது வந்து நடக்கும்போது மக்கள் என்னை ஏற்றுக்கும் போது அது வந்து ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுக்குது ஆக்சுவலாக.
லிங்கா அவர்களுக்கு வந்துட்டு புறா மேல காதலா இல்ல புறாவை பறக்க விடுறதுல காதலா?
இல்லை, ரெண்டுமே தான். புறா வளர்க்குறதும் புறா பறக்க விடுறதுக்கான அதுதானே ஆக்சுவலாக. அதுதான் அது என்னன்னா, அவன் வந்து பந்தயத்துக்கு போகணும். ஸோ புறா மேலே வந்து நிறைய ஈடுபாடு இருக்கும், உள்ள ஒருத்தனாக தான் அதில் இருக்கும். ஸோ இது வந்து அங்கே உள்ள ஒரு லைவ் கேரக்டராக தான் இருப்பான். அந்த ஊர் சார்ந்த மண் சார்ந்த அந்த மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அதை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒருத்தனாக தான் இருப்பான். ஸோ அவனுக்கு வந்து மொத்தமுமே புறா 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 இதுதான். ஸோ பந்தயமாக இருந்தாலும் சரி, வளர்க்குறது எல்லாமே அவனுக்கு வந்து பயங்கர எதுவும் அது லவ்ங்கிறது மற்ற பொண்ணுங்க மேலே லவ்ங்கிறது செகண்டரி தான். ஸோ புறா தான் அவனுக்கு காதலி இப்போ அதை பொறுத்தளவு லிங்கத்துக்கு.
கண்டிப்பா சார். ஆனா நாங்க வந்து ஒரு வருத்தப்பட்டோம், படத்துல 2 ஹீரோயினை வச்சு இவருக்கு ஒரு பொண்ணு மேல காதல், இந்த பொண்ணுக்கு வந்து சார் மேல காதல், இப்படி 2 ஹீரோயினை வச்சுட்டு இவர் என்ன சரியா லவ் பண்ண மாட்டாரே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருந்தது எங்களுக்கு. உங்களுக்கு இருந்ததா வருத்தம்?
இல்லை, எனக்கு லைவாகவே லவ் சுத்தமாக வராது எனக்கு.
வராதா? என்ன சார் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஸோ நான் நிறைய வந்து கஷ்டப்படுற சீன்ஸ் என்னென்னா அந்த லவ் சீக்வன்ஸ் தான். மற்றபடி எல்லாம் எந்த சீக்வன்ஸாக இருந்தாலும் எனக்கு அந்த எந்த ஒரு பயமே இருக்காது, ஒரு நடுக்கமே இருக்காது.
ம்.
அந்த லவ் சீன்ஸ் வந்துட்டாலே ஒரு சின்னதாக நடுங்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும்தான் எனக்கு நார்மலாகவே அது இருக்குது எனக்கு. ஆனால் வந்து படத்தில் வந்து அந்த கேரக்டரோ அதை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு அந்த பொண்ணு மேலே லவ்வை விட புறா மேலே உள்ள காதல் தான் பெருசாக இருக்கும். ஸோ அதனால வந்து மொத்தமுமே இவனோட ஃபோக்கஸ் எல்லாமே இது மேலே தான் இருக்கும். ஸோ 2 பேர் இல்லை 4 பேர் இருந்தாலும் இவன் ஃபோக்கஸ் இந்த பக்கம் தான் இருந்திருக்கும்.
உங்களை ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணிட்டு தான் அவங்க படத்துலயும் ரொமான்ஸ்லாம் கம்மி பண்ணிட்டாங்களா டைரக்டர்?
அது அப்படிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. பட் இந்த கதைக்கு அவன் வந்து ரொமான்டிக்கான ஆள் கிடையாது. இவன் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ரகுடான ஒரு ஆங்கிரி பேர்டாக தான் இருப்பான். எப்பவுமே வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தனாக தான் இருப்பான். எந்த ஒரு சின்ன விஷயம் இருந்தாலுமே வந்து அவனோட கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ அவனோட ஆட்டிடியூடு, பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து அவ்வளோ டெம்டாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நார்மலாக வந்து பொண்ணுங்க நெருங்குறதுக்கே ஒரு பயப்படுற மாதிரி ஒருத்தனாக இருப்பான்ல, அப்படிப்பட்ட ஒருத்தனாக தான் இருப்பான் ராஜலிங்கம்.
ம். ஆமாமா. ஓகே.
ஸோ அதனால லவ் அதில் படத்தில் ரொம்ப இல்லை, கொஞ்சம் கம்மி, சுத்தமாக இல்லை.
கம்மி.
அவ்வளோதான்.
பட் நீங்க சொல்லும்போது தெரியுது, உங்க சாரோட கண்ணை பார்க்குறப்பயே அந்த ஒரு ஃபயர் தெரியுது சார்.
Super sir.
அப்படியா? இப்பயே தெரியுதா?
அது இயல்பா அந்த இது ஒரு தெரியுது.
இப்பவே தெரியுதா?
ஸோ அதுக்கான அந்த ஒரு மெத்தட் ஆக்டிங்லாம் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.
நான் வந்து ஆக்டிங் தேட்டர் ஆர்டிஸ்ட் தான் நான்.
ம்.
ஸோ எனக்கு வந்து 2 மாஸ்டர்ஸ் இருக்காங்க. ஜெயராவ்னு ஒரு மாஸ்டர் இருக்காரு, அப்புறம் அருண்மொழின்னு ஒருத்தர் மாஸ்டர் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டலாம் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கு அவங்க கூத்து தேட்டர் ப்ராக்டிஸ்லாம் பண்ணேன். ஸோ அங்கே தான் எனக்கு ஒரு சினிமாவோட மூடை சேஞ்ச் பண்ணதுங்கிறது தேட்டர்ஸ் தான். நம்ம ஊரில் இருப்போம், ஊர்லேருந்து வந்து நிறைய வந்து நம்ம ஒரு வெகுஜன ஜனரஞ்சகமான சினிமாக்களை பார்த்து வளர்ந்துருப்போம் இல்லையா? ஸோ அதை தாண்டி நமக்கு வேறு உலக சினிமாக்களை வந்து கற்றுக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்டது, புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே இந்த மெத்தட் ஆக்டிங்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே தேட்டர்ஸ் தான். ஸோ அது வந்து எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுச்சு. அங்கேருந்து தான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன் நான்.
சூப்பர்.
ஆனா நீங்க சொல்லும் போதே தெரியுது அந்த கேரக்டராகவே மாறி இந்த படத்துக்காக உழைச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுல வந்து புறாலாம் வாங்கி வளர்த்தீங்களா இந்த கேரக்டருக்காக?
இல்லை, வீட்டில் வாங்கி வளர்க்கல, நாங்கள் வீட்டுக்கே போயிட்டேன். புறா வளர்க்கணுங்க வீட்டுக்கே போயிட்டேன்.
ஓ, அங்கேயே போய் செட்டில் ஆயாச்சு.
ஓ!
அங்கேயே போயிட்டேன். அங்கேயே போய் கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டேன். போயிட்டு வந்து என்னென்னா இதில் 2 டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என்னென்னா வந்து அந்த புறா வந்து பிடிக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணணும். ஏன்னா ஒரு புறா வளர்க்குறவங்களுக்கு ஒரு லைஃப், அவங்க லைஃபாக இருக்காங்க இல்லையா, அந்த லைஃப்குள்ளே நம்ம ஃபஸ்ட் அவங்கள கனெக்ட் பண்ணணும். ஒரு ஆக்டராக வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு புறா பற்றி தெரியலனா கூட ஒரு புறா பற்றி தெரிஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இவன் சரியாக பண்ணுறாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கணும்.
ம். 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 ம்.
இல்லை அவன் கரெக்டாக நம்மள மாதிரியே இருக்காங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும்ல. அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் அவங்களாவே அவங்க இடத்துக்கே போய் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம்.
அங்கே லேர்ன் பண்ணிக்கிட்டேன் எப்படி புறா பிடிக்கணும், அதை எப்படி வந்து ஃபீட் பண்ணணும். அது இன்னொன்று என்னென்னா புறா வந்து பயப்படும்.
ஓ!
இப்போ நம்ம வந்து ஒரு புறாவை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஈஸி கிடையாது. அந்த புறா வந்து ஃபர்ஸ்ட் நம்மளை பழகணும்.
ம்.
நான் டக்குன்னு ஒரு புறா பிடிச்சிங்க அப்படின்னா வந்து அது வந்து அப்படி அதோட உடம்பு இருக்குல்ல, அது அப்படியே நடுங்கும், கட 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 கடை நடுங்கும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த கை பழகணும்.
ஓ!
பழகுனதுக்கப்புறம் தான் புறா நம்ம கைக்கே அடாப்ட் ஆகும். ஸோ இன்னொன்றுனா கூட்டமாக புறாக்கள் நிற்கிதுன்னா அந்த இடத்துல இறை போடுறோன்னா நம்ம இறை போட்டால் கூட பக்கத்தில் வராது. ஸோ அந்த அந்த என்ன பழகணும் அந்த புறாக்கள். அதுக்கப்புறம் தான் வந்து அது பக்கத்தில் இறை போட வரும். இதுக்கே டைம் எடுத்தது, 10 நாள் கிட்ட இதுக்கே டைம் எடுத்துச்சு. ஸோ அங்கேருந்து தான் இதெல்லாமே அந்த புறாங்கிறது அங்கேயே போய் கற்றுக்கிட்டது தான்.
ம். நீங்க சொல்ல சொல்ல வந்து எனக்கும் கத்துக்கணும் போல இருக்கு. ஏதாவது ஒரு 2 டிப்ஸ் சொல்லிக் குடுங்களேன். எப்படி புறா வளர்க்கிறத பத்தி.
ஸோ புறா பிடிக்கிறது வந்து என்னென்னா, புறா பறக்க வர்றது வந்து இப்படி தான் போடுவாங்க. ஸோ இப்படி ஒன்று இப்படி ஒன்று போடுவாங்க, இப்படி ஒன்று தூக்கி போடுவாங்க. ஸோ ஃபீட் பண்ணுறது என்னென்னா வந்து இந்த வாய் இருக்குல்ல, வாய்க்குள்ளே வந்து பாதாம் இருக்குல்ல, பாதாம் வச்சுட்டு வந்து நல்லா மென்றுவாங்க. மென்னுட்டு வந்து வாயில் வச்சு விட்டு ஃபீட் பண்ணுவாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் வந்து புறா அப்படி கையில் பிடிச்சிட்டு வாய் இடித்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து இது இருக்குது, அதெல்லாம் தானியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு அதை வாய் பிரித்து விடுவாங்க. தண்ணி வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இது இருக்குது. ப்ளஸ் ரெக்கையை விரிக்கிறது இருக்குல்ல, ஒரு ரெக்கை இப்படி பிடிச்சிட்டு விரிக்கிறதே வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக விரிப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த கையை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அது விரிக்கிற அழகே அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி படம் பார்க்கும்போது வந்து புறா வந்து 26 மணி நேரம் பறந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து காட்சிகள் வச்சிருந்தீங்க. உண்மையிலேயே வந்து புறா அவ்வளவு நேரம் பறக்குமா சார்?
ஆமாம், பறக்கும். அதுக்கு தான் வந்து புறாவை சூஸ் பண்ணுவாங்க. எல்லா புறாவும் பறக்காது. அதுக்கான ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து டே நைட்டாக வந்து அதுக்காகவே மெனக்கெடுவாங்க. டே நைட்டு அதுக்கே தூக்கம் முழிச்சிட்டு எந்தெந்த புறா வந்து அதுக்கான குவாலிட்டியாக இருக்குங்கிறத வந்து அவங்க லேர்ன் பார்த்துப்பாங்க. ஒவ்வொரு புறாக்குமே ஒவ்வொரு பேர் இருக்குது.
இது வந்து இப்போ நான் அதில் கிட்டத்தட்ட ஒரு கூட்டில் 50 புறா இருக்குன்னா 50மே வெரைட்டி ஆஃப் பேர் இருக்கும். அதில் வந்து ஒரு வெள்ளை கலரில் ஒரு புறா வந்து அதை தாரான்னு சொல்லுவாங்க, சாம்பன்னு ஒரு புறா சொல்லுவாங்க, கீரின்னு சொல்லுவாங்க, கிளாவர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு புறாவுக்குமே ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ என்னன்னா அந்த புறா வந்து நம்ம பறக்க விட்டு ட்ரெயின் பண்ணாங்க. இப்போ ஒரு காலையில் விடுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பட்டான்னு ஒன்று சொல்லுவாங்க. பட்டானா குஞ்சு, புறா குஞ்சு தான் பட்டா. அந்த பட்டாவை ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. அது முட்டையிலேருந்து புறா வெளில வரும். வெளில வந்து அதுக்கு வளர்த்து எடுப்பாங்க. வளர்த்து எடுத்து அதை வந்து பட்டாவை பிரித்து ஒரு 10 புறா 20 புறா சூஸ் பண்ணுவாங்க. இது வந்து அந்த 10 புறாவை பறக்க விட்டு பறக்க விட்டு அதை வந்து ட்ரெயின் பண்ண, எந்த புறா அதிக நேரம் பறக்குது. இப்போ காலைல போனால் ஒரு 5 நிமிஷத்தில் ஒன்று இறங்கும், அடுத்து ஒரு 1 ஹவரில் ஒன்று இறங்கும், திரும்ப 2 ஹவரில் இறங்கும். 1 ஹவர் பழகினதை வந்து 2 மணி நேரம் 4 மணி நேரம் பழக்குவாங்க. இப்படியே கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி எந்த புறா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக பறக்குதுங்கிறத வச்சு தான் அதை வந்து பந்தய புறாவாக அவங்க விடுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் அதில் வந்து இருக்குது.
ஓ!
அதில் அதிகபட்சமாக 26 மணிக்கு அப்படிங்கிறது வந்து அவங்க ரெக்கார்டாக வச்சுருக்காங்க.
ஸோ பொதுவா இந்த மாதிரி ஒரு கதைய மையப்படுத்தி ஒரு படம் வருதுன்னா, ஆஃப்கோர்ஸ் ரசிகர்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி என்னென்ன படம் வந்திருக்குன்றப்போ, டக்குன்னு எனக்கு மாரி ஞாபகம் வருது. மாரியில தனுஷ் அவர்கள் புறா வளர்க்கிறது, அந்த புறா சண்டை அது எல்லாமே. அத பிரேக் பண்ற மாரி ஒண்ணு பண்ணியாகணும்ல. ஸோ அதுக்கான சேலஞ்சஸ் இருந்துச்சா உங்களுக்கு?
ஆமாம், எங்களுக்கு என்னென்னா அந்த ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு பைரின்னு அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து ஒரு புறா பந்தயத்துக்கான படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே நிறைய பேரோட மைண்ட் செட் அதான் மாரியில் சொல்லிட்டாங்களே, மாரியில் வந்துருச்சே, அப்போ நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிற அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து நிறைய பேரோட ஒரு டாக், அது சொல்கிற விஷயமாவும் அதுவாக தான் இருந்தது.
ம். ம்.
ஆனால் என்னென்னா எங்களுக்கு தெரியும் நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். புறாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ மாரியில் சொன்னது வந்து கர்ணப்புறா பந்தயம். அது என்னென்னா இப்படி தூக்கி போட்டோம்னா பல்ட்டி அடித்து கீழே வரும். ஸோ அவங்களோட அந்த பந்தயத்தோட ரூல்ஸ் வந்து என்னென்னா எவ்வளோ பல்ட்டி அடித்து கீழே வருதுங்கிறது தான் அதோட சக்ஸஸ் அதுங்க பார்க்குறாங்க. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு பந்தயம். வளர்ப்பு பந்தயம்னா புறா வந்து பறக்க விட்டோம்னா கூட்டுக்கு மேலே வந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளேயே சுற்றும். அந்த சுற்றி சுற்றி வரும். அதில் டைமிங் தான் கணக்கு. இப்போ என்னென்னா காலையில் ஒரு 6 மணிக்கு புறா பறக்க விட்டாங்கன்னா அந்த டைமிங் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து புறாவை வந்து அந்த கூட்டுக்கிட்ட வரணும். எங்கே போனாலுமே அந்த கூட்டுக்கிட்ட 20 நிமிஷத்தில் வரணும், அதை காமிச்சு கொடுக்கணும். அப்போ அதை காமிச்சு கொடுத்தாதான் அந்த புறா வந்து டைமிங்கில் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ரூலாக வச்சுருப்பாங்க. அப்போ காமிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ நேரம் பறக்குதுங்கிறது தான் இதோட இது. அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு அப்புறம் வந்து எவ்ரி 1 ஹவர் காட்டணும். 20 மினிட்ஸ் வந்து காட்டினதுக்கப்புறம் எவ்ரி 1 ஹவர் வந்து ஈவினிங் 6 மணி வரையும் காட்டி கொடுத்துட்டே இருக்கணும். 6 மணிக்கு அப்புறம் அகைன் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் காட்டி கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த புறா எங்கே சுற்றினாலும் கரெக்டாக அந்த கூட்டுக்கிட்ட வரணும். அந்த புறா இதுதான் என் புறா, இதுதான் என் புறா காமிச்சு கொடுக்கும். அதுதான் ரூல்ஸாகவே இருக்கும். ஸோ அப்படி சப்போஸ் வரலைன்னா அந்த புறா டைமிங் மிஸ் ஆகி சப்போஸ் 20 நிமிஷங்கிறது 21 வந்தால் கூட அந்த பந்தயம் கேன்சல் ஆகிடும்.
ஓ!
ஸோ எவ்வளோ நேரம் பறந்துச்சு அப்படிங்கிறது அதோட ரூல்ஸ் வந்து இதுதான். ஸோ மாரிக்கும் பைரிக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை. அது புறா, இதுவும் புறா, ஆனால் பந்தயமாக ரெண்டு வேற வேற தான்.
2 வேற பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஆமாம், இது வந்து ஒரு லைஃப் சார்ந்த ஒரு படமாக இருக்கும். ஸோ ஈவன் ஒரு புறா பந்தயம் இல்லாமல் அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அது வாழ்வியலை பதிவு பண்ணக்கூடிய ஒரு படமாகவுமே Byri இருக்கும். நான் அந்த படத்தை தப்பாக சொல்ல வரல, பட் இதோட மூடு இங்கே இதுன்னு நான் சொல்ல வரேன் நான்.
கண்டிப்பா. அந்த படத்த பார்க்கும்போதே தெரிஞ்சது, மாரியோட சாயல் வந்து கொஞ்சம் கூட இல்ல இந்த படத்துல.
ஆமாம் ஆமாம்
ஆனா வந்துட்டு நாகர்கோவிலுடைய வாழ்வியல ரொம்ப அழகா வந்து எடுத்து காட்டியிருந்தீங்க. மானாமதுரைக்காரர் எப்படிப்பா நாகர்கோயில்காரரா மாறினாரு அப்படின்னு நாங்கெல்லாம் வியந்து பார்க்குற மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்தது. எங்களால வந்து கெஸ் பண்ணவே முடியல நீங்க வந்து மானாமதுரைக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அந்த சேஞ்ச் ஓவர் நீங்க கொண்டு வந்தீங்க?
இல்லை, அது என்னென்னா எனக்கு வந்து ஜான் பிரதர் வந்து எனக்கு ஃப்ரம் முன்னாடி இருந்தே பழக்கம். நாங்கள்லாம் டீம் தான், எல்லாமே டீம் ஒர்க்கு தான், நண்பர்கள் தான் எல்லாருமே.
ம்.
நான் நாளை ஒரு ப்ரோக்ராம், டிவி ப்ரோக்ராமில் நாளை இயக்குனர்னு சொல்லி அதில் வந்து நாங்கள் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அங்கேருந்து தான் பழக்கமாகி வந்தது. பட் எனக்கு வந்து இந்த நாகர்கோவிலுங்கிறது நான் முன்னாடி போனதே கிடையாது. ஸோ அந்த கேரளா பார்டர் அந்த அதை பற்றின அந்த வாழ்வியல் பற்றின எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. எனக்கு என்னென்னா இந்த கதை எனக்கு என்னோட பாடி லாங்குவேஜுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், இதுக்குள்ளே நான் போய் அடாப்ட் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் இருந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடி நாங்கள் போனோம் இல்லையா, 3 months முன்னாடி புறா பழகிறதுக்கு போனோம் இல்லையா, அப்போ தான் அந்த வாழ்வியலை பற்றி தெரிஞ்சிருக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு அங்கே புரிஞ்சது. அங்கே உள்ள மக்களோட மக்களாகவே நான் போய் ப்ராக்டிஸ் பண்ணேன். அவங்க பேசுகிற மாதிரியே நான் வந்து பேச ஆரம்பித்தேன். ஸோ அவங்களோட ரிட்டனாகவும் இவர் அந்த ஊர் பாஷையில் ரிட்டன் எழுதியிருப்பார். நான் அங்கே ஒருத்தன் லிங்கம் அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான்னா அவன் என்ன மாதிரி ஒருத்தனாக இருப்பான், லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு பையன், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பையன் என்ன மாதிரி பாடி லாங்குவேஜ் இருப்பான், அவன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கும், அவனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், அவனோட கண் பார்வை எப்படி இருக்கும், இவன் எவ்வளோ ஷார்ப்பான பையன், இது எல்லாத்தையுமே வந்து அங்கே போய் போய் தான் நான் வந்து அங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசி பல, ஏன்னா ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு மக்களுக்கான ஐடென்டிட்டி இருக்குது. ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மானாமதுரையில் வந்து எப்பயுமே ஹீட்டாக இருக்கும். எங்கள் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் மானாமதுரையில் வந்து ஹீட்டாக இருக்கும். ஆட்கள் எப்பயுமே வந்து ரொம்ப ரொம்ப ரஃப்பாக என்னடா என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. பட் இங்கே வந்து என்னென்னா இதோட சேஞ்ச் ஓவர் வந்து இங்கே வேற ஒன்றா இருக்குது.
ம்.
இவங்க மக்கள், இங்கே உள்ள மக்கள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மக்கள், கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி இருப்பாங்க, சென்னையில் ஒரு மாதிரி இருப்பாங்க, அவங்களோட இயல்பாக வேற ஒன்று இருக்குல்ல. இந்த இயல்பு வந்து எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நாள் டைம் எடுத்துச்சு. அந்த 10 நாளுக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே மிங்கிள் ஆகிட்டேன். அவங்களோட போய் கிரிக்கெட் விளாடுவேன், அவங்களோட போய் ஒன்று மணி சுற்றிட்டு இருப்பேன். ஸோ அவங்களோடய போய் அந்த கடையில் உள்ள சுற்றி இருக்க கடையில் போய் உட்காந்துக்கிறது, அந்த மக்களோட மக்களை இருந்தது தான் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. அது எனக்கு
ஓகே. ஸோ அந்த ஸ்லாங் மட்டும் எங்களுக்கு அதை ஒரு டைலாக் பேசி காட்டுங்களேன் ப்ளீஸ்.
என்னென்னா இதில் வந்து ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச சீக்வன்ஸ் வந்து ஒன்று இருக்குது. அந்த வந்து ஒரு பந்தயம், வில்லன் பந்தயத்துக்கான சீக்வன்ஸ் எனக்கு வந்து பயங்கர ஃபேவரட்டான சீன். அந்த சீன் வந்து ஒரு 16 நிமிஷம் போகும். அவ்வளோ எங்கேஜ்டாக அந்த சீன் இருக்கும். அதோட மேனரிசம் எனக்கு பர்சனலாக எனக்கே ரொம்ப பிடிக்கும். என்ன எனக்கு ரசித்த இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடம் வந்து எனக்கு அந்த இடத்துல ரொம்ப ரசிக்க முடியும். இப்போ வந்து அதில் வந்து என்னவே சொல்லிட்டேன், என்னவே வேணும் உனக்கு, ஏமே ஏம்டி ரெடி வேணும் உனக்கு போ இப்படிங்கிற ஒரு மூடு தான் அதில் வந்து இருக்கும். அதில் ஒரு பந்தயத்தில் வந்து ஒரு தப்பாக ஒன்று எழுதிடுவார். அப்போ வந்துட்டு அது நம்பர் எழுத மாட்டார். ஏன் சாட்ல எவ்வளோ டைம் எழுதலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாட்டில் பேனா தீர்ந்து போச்சுல, இது ஒன்று பேனா தீர்ந்து போனா இந்த மாதிரி ஒன்று பேனா தீர்ந்து பண்ண நைட்டு கடை இல்லைல்ல, நைட்டு 2 மணிக்கு உண்மையில கடை வச்சிருக்கா அப்படிங்கிற ஒன்று, இந்த பைத்திய கடை குத்து கட்டிட்டு போய் இப்படிங்கிற மாதிரி ஒரு
ஒரு நிமிஷம் எங்களுக்கு பதறுது.
ஓகே.
இந்த மாதிரியான ஒரு ஸ்லாங் அதில்
ஓகே.
ரொம்ப வேகமான ஒரு ஸ்லாங்கா
ஓகே. பட்
ஆமாம், இது ஆக்சுவலாக ஸ்லாங் வேகத்தை தாண்டி இவன் வேகமாக இருப்பான்.
இருக்குல்ல சார்? ஆ.
ம், ம்.
லிங்கம் வந்து ரொம்ப வேகமாக இருப்பான்.
அதே மாதிரி இந்த படம் முழுக்க முழுக்க வந்து நாகர்கோயில்ல மட்டும் தான் எடுத்தீங்களா? எவ்வளோ நாள் போச்சு ஷூட்டிங் ஆக்சுவலா?
இது வந்து என்னென்னா 2 பார்ட்டாக நாங்கள் வந்து பிளான் பண்ணி எடுத்தோம். So first part second part அப்படின்னு பிளான் பண்ணோம். இது மொத்தமுமே கதைக்களமாக நாகர்கோவில் அருகுவலை அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒரு கதையாக இருந்தது. அதை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு கதையாக இருந்ததுனால எனக்கு அங்கே தான் எடுத்தோம். 2 பார்ட்டை எடுத்து நியர்பை ஒரு 100 டேஸ்க்கு மேலே எங்களுக்கு ஷூட் பிளான் போச்சு அதில்.
சூப்பர்.
ஆமாம்,
ஆனா நெறைய பேர் வந்து கொண்டாடின ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பக்கம் வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி சைட்லாம் சாமித்தோப்பு ஐயா அவர்களுடைய புகழ் வந்து பாடிட்டே இருப்பாங்க.
ஐயாவளி.
அத வந்து நீங்க வந்து மீடியால ஒரு ஃபிலிம்ல கொண்டு வரும்போது அவங்கலாம் பயங்கரமா வந்து கொண்டாடி இருப்பாங்கல்ல.
ஆமாம்
எப்படி இருந்தது ரியாக்ஷன் அந்த ஊர் மக்கள் கிட்ட?
ஆமாம். அது வந்து என்னென்னா அங்கே ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்டில் வந்து ஐயா வழிங்கிறது வந்து பயங்கர ஃபேம்.
பயங்கரமா இருக்கும்.
அது அங்கே வந்து தனி ரிலீஜனாகவே அதை வந்து அவங்க வந்து வச்சு வழிபாடுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய நிறைய கோயில்களே அங்கங்கே சுற்றி வச்சுருக்காங்க. சாமி தோப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து அதுக்கான ஒரு பெரிய கோயிலே வச்சுருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் கூட நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு வழிபாடு முறையே இருக்குது.
ம்.
ஸோ என்னென்னா சட்டை போடக்கூடாது, காவி வேஷ்டி வந்து மேலே வந்து துண்டை கட்டிக்கணும். ஸோ மேலே வந்து ஒரு பட்டு நாம மாதிரி மேலே வந்து ஒன்று போட்டுப்பாங்க. அவங்களோட சிம்பிளே வந்து ஒரு தாமரைக்கு மேலே ஒரு தீபம் ஏறும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான சிம்பிள் தான் அவங்க வச்சுருப்பாங்க.
ஆமா.
கண்ணாடி தான் வச்சுருப்பாங்க. ஒரு சேர் இருக்கும், சேரில் வந்து கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடி தான் வந்து என்னன்னு அவங்க சொல்கிறது என்னென்னா, நீ கண்ணாடி பார்த்தோன்னா நீ உன்னை பிரதிபலிக்கிறது, நீ சிரிச்சா சிரிக்கும் முறைச்சா முறைக்குங்கிறதான் வித்தியாசம். நீ என்னவா இருக்கியோ அதுதான் கடவுள். ஸோ நீ தான் கடவுள் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அதோட மைண்ட் செட்டாக அப்படி தான் வச்சுருந்தாங்க.
ஓ!
அந்த விஷயம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருந்தது, நல்லா இருந்தது. அது அந்த வாழ்வியலோட கலந்த ஒரு விஷயமாவே இருந்தது. ஸோ அதெல்லாமே கூட நாங்கள் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்கோம் படத்தில்.
Byri படம் வந்து நாகர்கோவில் மக்களுடைய வாழ்வியல ரொம்ப அழகா எடுத்து பேசியிருக்கு. நெறைய பேர் நல்ல வரவேற்புகள் குடுத்துட்டு இருந்தாலுமே கூட, ஒரு பக்கம் வந்து நெறைய வன்முறைகள பேசுதோ! அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து சில பேருக்கு இருக்கு. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வன்முறையாக இல்லை. ஸோ என்னென்னா இது வன்முறை சொல்கிற படமாக இருக்குது. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரமேஷ் பண்ணையார்னு ஒரு கேரக்டர்ஸ் வரும். அது எல்லா டைமுமே அவர் தடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஸோ எண்ட் ஆஃப் the டேவும் அந்த கிளைமேக்ஸுமே சரி, என் பையன் வெட்ட கொடுக்க மாட்டேன், குத்த கொடுக்க மாட்டேங்கிற அந்த வன்முறைக்கு இது வன்முறை சார்ந்த படமாக இருக்கக்கூடாது. நீ ஒரு விஷயத்தை ஆர்வக்கோளாறு பண்ணுற எல்லாமே வந்து உனக்கு ஒரு பிரச்சனையாக தான் முடியும், மற்றவங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இதோட மொத்த விஷயமாகவும் நாங்கள் சொல்ல வர விஷயமும் அப்படி தான் இருக்கும். இது வந்து நீ என்ன வன்முறை பண்ணாலும், என்ன வந்து ஒரு அறியாமையில் சில விஷயம் டெம்ட்டில் கோவத்தில் நீ பண்ணுற முன் யோசனை இல்லாமல் நீ என்ன பண்ணாலும் அது வந்து ரிஃப்ளெக்ட் உனக்கு தான் வரும், பிரச்சனைகள் உனக்கு தான் வரும். உனக்கு ஒரு காதல் இருக்குது, அந்த காதலில் ஒரு வெறி இருக்குது, அந்த வெறியை வந்து நீ வேற ஒரு விதமாக நீ டைவர்ட் ஆகி போனோன்னா அது உன்னை ரொம்ப பாதிக்கும், உன்னை சுற்றி இருக்கவங்க ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இதோட மொத்த தீர்வுமே. நம்ம அப்படி தான் சொல்லியிருக்கோம். ஸோ இது வன்முறையாக சொல்ல, வன்முறை வேண்டான்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
சூப்பர். ஸோ Byri படத்த சார்ந்து நெறைய நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. நீங்களும் சொல்லியிருக்கீங்க. நெறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் ரீசென்ட் டைம்ல வந்த தமிழ் படம்னு சொல்லி. உங்க காதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஒரு பெஸ்ட் கமெண்ட்னா இதுதான். அப்பாடி.
நிறைய வந்து கம்பேரிசன்ஸ் இருந்தது.
ஓகே.
என்ன ஒரு ஃபஸ்ட்டு ஆக்டராக வந்து ஒரு நியூ ஆக்டராக ஒருத்தர் எழுதியிருந்தார். ஆக்சுவலாக இந்த ஹீரோ வந்து ஒரு 100 படத்தில் பேச வேண்டிய வசனங்களை 100 படத்தில் கொடுக்க வேண்டிய எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து இந்த படத்தில் கொடுத்துருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு 100 படம் நடித்த ஒரு அனுபவத்தை வந்து இந்த படத்தில் கொடுத்துருந்தாரு அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் எழுதியிருந்தார். ஸோ அது வந்து எனக்கு பார்க்கும்போது ஓகே, நம்ம ஏதோ ஒன்று ஒரு சரியாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை எனக்கு கொடுத்தது ஆக்சுவலாக. அது வந்து
அதே மாரி சார், இப்ப வந்து படத்துல உங்களுடைய ஃப்ரெண்டு, நிஜ வாழ்க்கையிலயும் ஃப்ரெண்டு, எப்படி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு?
நாங்கள் வந்து 2 பேருமே வந்து ஒரே மீடியமில் தான் இருந்துகிட்ருக்கோம். ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து பைரினுங்கிற ஷார்ட் ஃபிலிமாகவே பண்ணியிருந்தார். ஸோ அப்போ நான் அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த ஷார்ட் ஃபிலிம், அவரோட மேக்கிங் சென்ஸு, அதோட ஐடியாலஜி எல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ஒரு மாதிரி யூனிக்காக இருக்குது, எனக்கு இந்த படம் எனக்கு வேணும், எனக்கு இதுதான் வேணும் நான் ஃபீல் பண்ணேன். இது என்னோட படம், எனக்கான படங்கிறத அங்கே ஃபீல் பண்ணேன். அப்போ நான் தான் அப்ரோச் பண்ணேன், நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நான் தான் அப்ரோச் பண்ணேன். பண்ணிவிட்டு அவருமே வந்து அதுக்கு முன்னாடி வேறு ஒன்று பண்ணுறது தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு வேற ஒரு படம் வந்து இண்டிபெண்டாக ஒன்று பண்ணலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். சின்ன பட்ஜெட்டில் பண்ணலான்னு பண்ணோம். ஆனால் எங்களுக்கு அது ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து எங்களுக்கு அது ரொம்ப ஒய்டாக போயிடுச்சு. ஸோ அது எனக்குமே ஒரு ஒட்டாத கேரக்டராக இருந்துகிட்டே இருந்தது. அதனால சரி ஓகே, இது ஏதோ தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பிரேக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நான் Byri தான், அவர் Byri பண்ணலாமான்னு கேட்டார். இதுக்கு தான் நான் வந்தேன், இதுதான் எனக்கு வேணும், தயவு செய்து பண்ணலாம், ஆமாம், அதனால இதுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் நான் Byri வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய நிறைய ப்ரொடியூசர்ஸ் அப்ரோச் பண்ணோம்.
<laughs> இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு ஆயிடுச்சு.
ஏகப்பட்ட இடங்கள்ல போயிட்டு மொக்கம் வாங்கிட்டுலாம் வந்திருக்கோம். ஒரு மாதிரி கிண்டல் என்னென்னமோ பண்ணானுங்க. ஏய் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, டேய் நீலாம் ஹீரோ நடிக்க ஆசைப்படாதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதுதான் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, ஒரு கமாண்ட் யாராவது ஏற்றுக்கிட்டாங்கன்னு, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் நீ ஏன் நடிச்சா ஹீரோவாக தான் நடிப்பியா, வேறு எதுவும் நடிக்க மாட்டியா, ட்ரை பண்ண.
ம் ம்
நான் நிறைய ட்ரை பண்ணேன், நிறைய வந்து கேரக்டராக பண்ணணுங்கிற ஆசை விருப்பம் இல்லை. பட் அதை கற்றுக்கிறதுக்காக நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக போயிருக்கேன்.
ம்
ஒரு நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோல்ஸில் சின்ன சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட் அட்மாஸ்பியரெல்லாம் போயிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த ப்ராசஸ் தெரியணும், அது என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆக்டர் அங்கே என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தெரியணும். அப்போ எனக்கு ஒரு எய்ம் இருக்குல்ல, என்னோட ஃபோக்கஸ் வந்து நான் லீடாக போகணும். எனக்கு நான் வந்து 10 11 இருக்கவே கூடாது, எனக்கான ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதுக்கு வந்து எனக்கு Byri கரெக்டாக இருக்கும்னு நினச்சி தான் நம்ம வந்து அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்தது தான் இதோட விஷயமா இருந்தது.
கண்டிப்பா. அந்த வெற்றி வந்து இன்னைக்கு எங்களாலலாம் ஃபீல் பண்ண முடியுது. உங்களோட உழைப்புக்கான வெற்றி. அதே நேரத்துல உங்க ஃப்ரெண்டா இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, இவ்ளோ டயலாக்ஸ் எழுதி வச்சிருக்கிறாருப்பா. பாவம் அந்த மனுஷனுக்கு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு எங்களெல்லாம் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து நெறைய டயலாக்ஸ் பேசுற மாரி இருந்தது. அந்த கதைக்களத்துக்கு அது தேவைப்பட்டதா? இல்ல அந்த ஊருக்காக இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஆட் பண்ணீங்களா?
இல்லை, அந்த ஊரும் ப்ளஸ் அந்த கதைக்களமும் அதுதான், அந்த ஊரும் அதுதான். ஸோ ரெண்டுக்குமே அது வந்து அது தேவைப்பட்டது.
ம்.
அவங்க பேசுகிறது எல்லாமே இப்படி தான் இருக்கும், அவ்வளோ அவ்வளோ விஷயமா தான் இருக்கும். அவரோட பெரிய ப்ளஸ் என்னென்னா, இது கொஞ்சம் கம்மி படத்தில் வந்திருக்குது, அவர் இன்னும் நிறைய எழுதியிருப்பார், நிறைய எழுதியிருப்பார்.
நெறைய பேசுவாங்க.
ஸோ அதை நாங்கள் கம்மி பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த மாதிரி
ஓகே. so என்னதான் நம்ம எதிர்பார்க்கிறோம், அந்த எதிர்பார்த்த படமும் கிடச்சிருச்சு, கேரக்டரும் கிடச்சிருச்சு, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி லீடாகவும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
Super sir.
பட் ஏதாவது ஒரு இடத்துல பயங்கரமாக ஸ்ட்ரகிளாக இருக்கு, இந்த ஒரு சீனை நகரவே முடியலையேன்ற மாதிரி எங்கேயாவது லாக் ஆயிருக்கீங்களா?
லவ் சீன் தான்.
<laughs>
எங்க ஆரம்பத்துக்கே வந்துட்டீங்க.
இவ்வளோ நல்லா பேசிட்டு அப்படியாங்க?
லவ் சீன் தான், லவ் சீன் தான். அது என்னன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அந்த பொண்ணு கூட நின்று, அது படத்தில் இல்லை இப்போது.
ம்.
எனக்கு மற்ற எந்த சீக்வன்ஸையும் நான் கொஞ்சம் கூட வந்து ஸ்ட்ரகிள் பண்ணதே கிடையாது. அவ்வளோ சீக்வன்ஸ் இருக்குது, அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது. ஒரு சிங்கிள் டேக் அதிகபட்சம் 2-3 டேக்கு தான், அது டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு வந்து வரவே இல்லை. அந்த பொண்ணுகிட்ட வந்து கெஞ்சணும், love you love you love you கெஞ்சணும்.
<laughs>
அது எனக்கு இந்த கேரக்டர் அப்படி இழுக்கக்கூடாதே, இல்லையே அவன் கெஞ்சுற ஆளே இல்லையே, எதை பார்த்தாலும் மிஞ்சி போகிறவன் தான்.
ம்.
ஏன்னா அந்த மூடில் வந்து அந்த கெஞ்சுறதுங்கிறதுக்கான விஷயம் இருக்குல்ல, அது எனக்கு வந்து கொஞ்சம் வந்துருச்சு, நல்லாவே வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு எனக்கு. அது அது கொஞ்சம் நிறைய டேக் போச்சு அந்த இடம் மட்டும்.
அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோ புடிச்சிட்டீங்க.
ஆமாம்,
ரியல் லைஃப்ல எப்படி இதே மாதிரி வந்து கேர்ள் ஃபிரெண்ட் கிட்ட கெஞ்ச மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற ஆளா? இல்ல கெஞ்சிதாங்க ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆளா?
நீங்கள் கெஞ்சலைன்னா உங்களை வச்சு செஞ்சிருவாங்க.
அப்புறம் ஆயிட்டீங்க.
அவர் அவர் ஒரு பெரிய தத்துவத்தை, உலகமகா தத்துவத்தை சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அப்போ ஒருவேளை ரியல் லைஃப்ல இருக்கிறத தான் வச்சு.
ஒருவேளை நான் நினைக்கிறேன் வந்து ரியல் லைஃப்ல இருக்க காதலிக்கு பயந்துகிட்டு தான் ரியல் லைஃப்ல கொஞ்சம் அப்படி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டீங்களோ?
இல்லை அப்படிலாம் இல்லை, அது இல்லை அப்படி அந்த மாதிரி இல்லை.
இருக்காங்களா? இரு
இது என்னன்னா, இது மொத்தமாக ஒரு கேரக்டர், ஒரு படம். ஸோ அதுக்கு என்ன தேவையோ நம்ம அதை தான் கொடுக்கணும். இப்போ நாளைக்கே ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லவ்க்கான சப்ஜெக்ட்டுக்கான என்ன வேணுமோ அது கொடுத்து தானே ஆகணும். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம அதை பண்ணி தானே ஆகணும். பர்சனல் லைஃபுங்கிறது வேறு, ஒரு கேரக்டர் சினிமா கேரியருங்கிறது வேறு இல்லையா, அது நம்ம பண்ணி தானே ஆகணும். ஸோ அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஸோ நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க, கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க இந்த படத்துக்காக, நிறைய லேர்னிங் ப்ராசஸ் இருந்திருக்கு. ஸோ இதை தாண்டி நிறைய ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கும்ல, மறக்க முடியாது, அது ஏதாவது ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
நிறைய குத்து வாங்கியிருக்கேன், நிறைய.
ஒரிஜினல் கத்திலையா?
ஒரிஜினல் ஸ்க்ரூ டிரைவர் இல்லை,
ஸ்கூட்ரு?
ஆத்தி.
ஆமாம், ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இல்லை.
ஐயோ.
இன்னொரு சீக்வன்ஸ், ஒரு பந்தய சீக்வன்ஸ் இருக்கும். அதில் வந்து என்னென்னா, நான் வந்து கோமா வந்து பேட் ஒன்று இருக்கும், அதை தூக்கி போட்டுட்டு நான் போகணும். தூக்கி போட்டு போகணும். செப்பல் போட்டிருந்தேன். அதோட செங்கலோட அந்த அந்த காம்பவுண்ட் செங்கலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஒரு செங்கலை வந்து இப்படி சாய்ச்சி வச்சா எப்படி இருக்கும், செங்கல் இப்படி இருக்கு இல்லையா, இது இப்படி சாய்ச்சி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சாய்ச்சி வச்ச செங்கலை நான் வந்து இன்னொரு மாடியிலேருந்து ஜம்ப் பண்ணி அப்படி போகணும்.
ம்.
அந்த மாடியிலேருந்து டக்குன்னு ஓடல குதிச்சு அவ்வளோ ஸ்பீடாக போய் அந்த பேடை தூக்கி போட்டு சரன்னு போனோம். போகும்போது என்னென்னா, அந்த அந்த இடம் மிதிச்சும் போது டக்குன்னு வலிக்குச்சு.
அம்மா.
இது வலி அப்படியே போய் விழுந்தோம் நல்லா.
ஐயோ,
ஆனால் என்னன்னா கையை ஊண்டிட்டேன். கையை ஊண்டலைன்னா நேரம் அதுக்கப்புறம் ஷூட் நடந்துக்குமானே தெரியல.
என்னங்க இவ்வளோ பெரிய விஷயத்தை சிரிச்சுட்டே சொல்லிருக்கீங்க.
ஆமாம், அது ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் 3 சீக்வன்ஸ், 3-4 சீக்வன்ஸ் இருக்குது. அதெல்லாம் இன்னொரு சீக்வன்ஸில் வில்லன் கூட வந்து எனக்கு ஒரு ஃபைட் இருக்குது. ஒரு ஸ்க்ரூ டிரைவர் திருப்புளி இருக்கு இல்லையா, அந்த பெரிய ஸ்க்ரூ டிரைவரை வந்து வச்சுட்டு நான் பைக்கிலேருந்து இறங்கி போய் அவர் குத்துறதுக்கு போவேன். குத்துறதுக்கு போகும்போது அவர் என்னை மடக்கி என்னை வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி குத்தணும். அப்போ நான் வந்து நேராக போயிட்டு அவர் என்னை பண்ணிட்டு இல்லை அப்படின்னு சொல்லி போய் குத்த போவேன்ல. குத்த போகும்போது அவர் என்னை பிடிச்சி அப்படி நான் அவர் என்ன பண்ண, அந்த வாயெல்லாம் உள்ள கிழிச்சு அந்த மாதிரி அவரை பிடிச்சி வாயெல்லாம் வச்சு கிழிச்சிருவேன். அவருக்கு முன்னே கிழிஞ்சிருச்சு அது, அவருக்கு வாய் கிழிஞ்சிருச்சு, எனக்கு இங்கே இது கிழிஞ்சிருச்சு.
அம்மா.
அண்ணே பேடு போட்டிருந்தேன். ஆனால் கூட என்ன பண்றாரு, எடுத்து சரக்குன்னு ஒரு குத்து குத்திட்டாரு. நம்மளால டேரக்டர் என்னன்னா எல்லாமே ஒரிஜினலாக வேணும், லைவாக வேணும்.
ஓ! அதுக்காக?
சட்டை கிழிக்கிற மாதிரி சொல்றீங்களே சார்.
ஸோ லைவாக வேணும். அதனால் மேக்ஸிமம் லைவாக தான் இருக்கும். ஃபைட்ல இருந்து எல்லாமே 99% லைவ் தான். அப்போ என்னன்னா அந்த என்ன பண்ணார், பேடு, நாங்கள் அந்த பேடு கூட ஒரு சேஃப்டி பேட் மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். அது என்னன்னா உள்ள அதை குத்தி கிழிச்சிருச்சு. ஒரு குத்துல குத்தலை, ரெண்டாவது குத்து மூணாவது குத்து நறுக்குன்னு குத்துனாரு. குத்திட்டேனே அப்படின்னு உள்ள சர்ருன்னு இறங்கிருச்சு.
ஓகே. பட் ஆனா டைரக்டர் அங்கேருந்து பார்த்து சூப்பர் அப்படின்னாரா?
இறங்கி கிட்ட நான் காட்டிக்கல, அந்த இடத்துல காட்டிக்கல. ஆனால் அதுக்கப்புறம் வந்தபோது பார்த்தா அந்த சட்டையில ஃபுல்லாக ஒரிஜினல் இவங்க பிளட்டை போட்டதை தாண்டி ஒரிஜினல் பிளட் வந்துட்டு இருக்கு. என்னென்ன பிளட் வந்துட்டு இருக்குன்னா, பிளட் வராமல் என்னடா பொண்ணு கிழிச்சிட்டாரா அவருக்கு. அவனுக்கு பார்த்தா இவ்வளோ பெருசாக வந்து கிழிஞ்சது, ரெண்டா பொழந்திருந்தது.
ஆனா இந்த மாதிரி ரத்தம் சிந்தி நீங்க நடிச்ச சீன் ஏதாவது ஒன் மோர் அப்படின்னு கேட்டிருக்காரா டைரக்டர்?
இல்லை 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 இல்லை, மேக்ஸிமம் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஒன் மோர் வந்து ஒரு ரொம்ப குறைவு தான்.
கேட்கல. அது வரைக்கும் சந்தோஷம்.
90% ஒன் மோர் இருக்காது. இன்னொரு சீக்வன்ஸ் வந்து ஒரு இதில் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிளட்டோட சட்டையோட பிளட்டோட வந்து எண்டில் வந்து அவ்வளோ ஸ்பீடாக ஒரு வருவார் ரோடில். அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 4 ஜங்ஷன் ரோடு அது. இந்த பக்கத்துல இருந்து வண்டி வரும், இந்த பக்கத்துலேருந்து வண்டி வரும், இந்த பக்கம் எல்லா பக்கத்துலேருந்து வண்டி வரும். எங்கள் கேமரா வந்து ஒருத்தன் மாடியில் வச்சுட்டான், வசந்த் வந்து மாடியில் வச்சுட்டான். நான் வந்து என்னென்னா அவ்வளோ ஸ்பீடாக வரணும், அவ்வளோ எனர்ஜியாக, அவ்வளோ வெறியாக, அவ்வளோ டெம்ட்டாக, அவ்வளோ ஸ்பீடாக வரணும். ஸ்பீடாக வரும்போது என்னென்னா யாருமே எதுவுமே எனக்கு தெரியக்கூடாது. என்னோட கவனம் எல்லாமே அங்கே ஒன்று நடந்துருச்சு, அதுக்கு நான் போகணுங்கிறது தான் கவனமாக இருக்கணும். இது ஒரு ஸ்பீட் டிரைவ், ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஒன்று மாதிரி இருக்கும். அப்படி இப்படி ஏறி இப்படி இறங்கும். அதெல்லாம் இப்படி போகும்போது அப்படி ஜம்ப் பண்ணி அப்படியே உட்காரும், அப்படியே உட்காரு, அப்படி அந்த மாதிரி டெம்ப்.
பைக்ல சாகசம்லாம் நடந்திருக்கு.
ஆனால் அந்த போனால் கூட என் ஃபேஸில் வந்து அந்த டெம்ட் குறையக்கூடாது இல்லை, அது அந்த சின்ன ஜர்க்கு வந்தால் கூட அது குறையக்கூடாது.
ஓகே.
அதெல்லாமே வந்து ரொம்ப சவாலாக எடுத்து பண்ணது தான். அது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட எவனா குறுக்க வந்துட்டு இல்லை வண்டி வந்துட்டா கூட போய் இடிச்சிருப்பேன் இல்லை பூந்திருப்பேன், அப்படிதான்.
ஓகே.
அதெல்லாமே ரொம்ப லைவாக எடுத்தது. அந்த சீக்வன்ஸ்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது, நல்லா இருந்தது.
ஓ! ஓகே. இந்த அளவுக்கு வந்து எல்லா சீன்ஸையும் எவ்வளோ ஸ்ட்ரகிளா இருந்தாலும் அசால்ட்டா பண்றீங்களே, இவ்வளோ டெடிகேஷனோட. சினிமா கனவு எங்கேருந்து வந்தது?
சின்ன வயசுலேருந்தே
சின்ன வயசுலேருந்து எப்படி அந்த ஒரு முதல் தாக்கம்?
நான் வந்து டான்ஸர் ஆக்சுவலாக.
ஓ!
சின்ன வயசுலேருந்தே வந்து டான்ஸ் பண்ணுவேன். ஊரில் வந்து நாங்கள் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வச்சுருந்தோம். என்னோடய ஃப்ரெண்டு இருக்கான், வசந்த்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அதுக்கப்புறம் பிரசன்னான்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். ஸோ இவங்க எல்லாமே நாங்கள் வந்து ஸ்கூல்ஸில் படிக்கும் போதே வந்து ட்ரூப் வச்சுருந்தோம். எங்கள் ஊர் சைடு, மதுரை சைடு, மானாமதுரை சைடுலாம் வந்து இந்த ஸ்டேஜ் டான்ஸ் வந்து அப்போ பயங்கர ஃபேம்.
ஆமா.
ஸோ ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஐடென்டி இருக்கும். எங்கள் ஊரில் வந்து இந்த மதுரையில் சைடு வந்து ஸ்டேஜ் டான்ஸ் வந்து பயங்கர ஃபேமு. அது வந்து நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம். 3 பேர் சேர்ந்து, வசந்த், நான், பிரசன்னா 3 பேர் சேர்ந்து அதை வச்சு பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அங்கே இருந்தே வந்து நான் வந்து ஒரு நடிகன் ஆகணுங்கிற எண்ணம் வந்து சின்ன வயசுலேருந்தே ஃப்ரம் பிகினிங்லேருந்தே எனக்கு இருக்குது. காலேஜ் முடித்தேன். காலேஜில் எல்லா கல்ச்சுரல்ஸில் எல்லாமே நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். எதுவாக இருந்தாலும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அங்கே இப்போ அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நான் நடிக்கணும் தான் சென்னை வந்தேன். ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணேன். கலா மாஸ்டர்ஸ்ட்டை வந்து டான்ஸ் கற்றுக்கணும்னு சொல்லி நான் வந்து சென்னைக்கு வந்தேன்.
ஓ!
டான்ஸர் அங்கே இருந்தனால ஒரு டான்ஸ் போகணும் அப்படின்னு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய நண்பர்கள் பழக்கமானதுனால எனக்கு அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேட்டரு அது இதுன்னு பழகி இப்போ இந்த இடத்துக்கு.
அதே மாதிரி வந்து Byri படம் என்னதான் வந்து புறாக்கான படமா வந்து பார்த்தா கூட, நாங்க எங்களுடைய பார்வையில வந்து ஒரு அம்மா பையனுக்கான பாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு படமா வந்து பார்க்குறோம்.
எமோஷன்ஸ்.
ரியல் லைஃப்ல வந்துட்டு உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் நடுவுல எப்படி இருக்கு பாண்டிங்?
நான் கோவமே பட மாட்டேன்.
கோவப்பட மாட்டீங்களா? அப்ப அங்க மட்டும் ஏன் அவ்வளவு கோவப்பட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்களா?
அதுதான் அவன் லிங்கம். ஆமாம், அம்மா பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ரோகிணியில் படம் பார்த்தாங்க, அம்மா கூட தான் பார்த்தேன். ஆனால் ஒவ்வொரு சீனுமே என் பையன் அவங்களுக்கு தெரியும் என் பையன் அப்படி இல்லைன்ட்டு. நான் வந்து ரொம்ப டவுன், ரொம்ப நார்மலான ஃபேமிலியிலேருந்து வரக்கூடிய பையன். நான் வீட்டுக்கு நான் மூத்த பையன். எனக்கு 3 தங்கச்சிங்க 2 தம்பிங்க இருக்காங்க. எல்லா விஷயமும் என் மேலே இருக்குது, எல்லா ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டியும் என் மேலே இருக்குது. இப்போ அதையுமே நம்ம வந்து சரி பண்ணக்கூடிய இடம் இருக்குது. அம்மாவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை கஷ்டங்களை அவங்களோட என்ன தெரியுமோ அதை வச்சு நம்ம பிள்ளைங்களை வந்து மேலே கொண்டு போகணுங்கிறதுல அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நம்மளை வந்து பண்ணாங்க அம்மா. ஸோ அம்மா இல்லைன்னா இந்த இடமுமே நமக்கு, அம்மா என் பாட்டி, அவங்க இல்லைன்னா நம்ம இந்த இடமே நமக்கு, நான் ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு நீ போன்னு சொல்லி தைரியமாக முன்னெடுத்து விடுறது வந்து அவங்க தான். அவ்வளோ கஷ்டம் இருந்தால் கூட, அவ்வளோ சுச்சுவேஷன் இருந்தால் கூட, ஊரில் எல்லா சொந்தக்காரங்களுமே வந்து நீ இவ்வளோ பெரிய பையனாக வளர்ந்துருக்கான் காலேஜ் முன்னாடியே. அப்போ என்னன்னா ஒரு சைடு 12th முடிக்கும் போதே 10th முடிக்கும் போதே இப்போ நிப்பாட்டி ஏதோ வேலைக்கு அனுப்புவாங்க இல்லையா, அப்படி இல்லாமல் இல்லை இவன் பையன் ஏதோ ஆசைப்படுறான் போட்டுன்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்மளை வந்து இருக்கிற அண்டா குண்டாலாம் அடகு வச்சு விற்று தான் படிக்க வச்சாங்க. அந்த மாதிரி கடைசி செமஸ்டர்லலாம் வந்து ஒரு சம்பவம்லாம் மறக்கவே முடியாது. கடைசி செமஸ்டர்லாம் வந்து ஒரு சின்ன டிவி இருந்தது, அம்மாவோட கடுக்கன் ஒன்று இருந்தது, சும்மா தோடு மாதிரி இருந்தது. அது ஃபீஸ் கட்டணும். அப்போ வந்து தங்கச்சிங்க எல்லாமே தான் சின்ன பிள்ளைங்கள்ல. அப்போ வந்து கடைசி செமஸ்டர் பணமே கட்டலை, எங்கள் பாட்டியோட பென்ஷன் வச்சு தான் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த டைம் கடைசி செமஸ்டரில் பாட்டியுமே இறந்து போச்சு. அப்போ அந்த கையில் காசு இல்லை. அப்போ வீட்டில் இருக்க டிவி, அம்மா வச்சிருந்த சின்ன தோடு அதெல்லாம் வச்சு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க. சென்னை வரும்போது நான் மொத்தமாக கொண்டு வந்த காசு வந்து 250 ரூபாய்.
ஓகே.
எப்படி எப்படி சார் அப்புறம் சர்வே பண்ணீங்க?
ட்ரெயின் வந்து 120 ரூபா டிக்கெட்டு.
ம்.
ஒரே 120 ரூபா டிக்கெட்டில் தான் சென்னை வந்தேன். மிச்சம் 120 ரூபா இந்த பாக்கெட்லேயே வச்சுருந்தேன் நான். ஸோ அப்போ அங்கேருந்து எனக்கு என்னென்னா, நான் என்ன வேணால் பண்ணு, ரெண்டு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டேன். நீ என்ன எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் திரும்பி ஊருக்கு போகக்கூடாது, எவ்வளோ நீ இப்போ பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, இது மட்டும் நீ இது பண்ணு. ஆனால் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து நீ சமாளித்து முன்னாடி போகணும், நீ பின்னோக்கி போயிடவே கூடாது, ஒரு உதாரணமாக இருக்கணும், நீ போயிடக்கூடாது. ஏன்னா நான் இந்த இடத்துல நின்றுட்டேன்னா, எனக்கான இடத்த நான் கிரியேட் பண்ணிக்கிட்டேன்னா, என்னை சுற்றி இருக்க என்னோட ஃபேமிலிஸ்லேருந்து இது முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்கு வரும். ஏன்னா நான் எப்பயுமே நம்புவேன், ஒரு பரம்பரையை கிரியேட் பண்ணுறது யாரா ஒரு ஆள் தான். ஸோ யாரோட விதை தான் வந்து மொத்த பரம்பரையுமே சரி பண்ணுது இல்லை.
ம்.
அப்போது நான் அந்த விதையா இருக்கணும்னு நான் எப்பயுமே ஆசைப்படுவேன்.
Super sir.
எனக்கு தெரிஞ்சு நீங்க ஆக்டிங்லாம் தாண்டி எழுதலாம்னு நினைக்கிறேன்.
எழுதலாம் நினைக்கிறேன்.
அப்படியா? நிறைய பேசுறேன்னா
பயங்கரமா வசனங்கள்லாம் செமையா ஒண்ணு சொல்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, சீரியஸாகவே இப்போது நான் போயிட்டேன்னா என் தம்பி என்னை பார்த்து வருவான், இன்னொரு என் தங்கச்சி இப்போ அது வருவாங்க, அல்ல அண்ணன் ஒன்று போயிருக்கு, அண்ணனால் ஒன்று முடியும்.
மேபி
ஏன்னா எங்கேருந்து வரோன்னு அவங்க பார்க்குறாங்கல்ல, எவ்வளோ எவ்வளோ லோலேருந்து வரோன்னு பார்க்குறாங்கல்ல. அப்போது நம்ம ஒரு விஷயம் ட்ரை பண்ணால் நம்மளால் முடியுங்க. அவங்க எது வேணாலும் இருக்கலாம். நான் சினிமாவில் ட்ரை பண்ணேன், அவங்க வேற ஒரு விஷயத்தில் ட்ரை பண்ணலாம், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வேற ஒரு விஷயத்தில் ட்ரை பண்ணலாம். அப்போது நம்ம முயற்சி பண்ணால் நமக்கு அந்த அந்த அது ஃபோக்கஸில் அந்த கனவு கண்டோன்னா கண்டிப்பாக அதில் போய் நிற்க முடியுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வரும்ல, நம்ம மூலியமாக அவங்களுக்கு வரும்ல. ஸோ அதுவாக இருக்கணும் தான் எனக்கு ஆசை.
ஓகே.
கண்டிப்பா சார். ஸோ அடுத்தடுத்த படங்களுக்கான ப்ராசஸ் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நிறைய யார் கூப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி போயிடலாம் அப்படிங்கிறது.
ஓகே. பைரியில வந்து ஒரு மாதிரி தாடிலாம் வச்சு ஒரு கெட்டப் பண்ணியாச்சு. ட்ரிம் பண்ணி இந்த கியூட் ஸ்மைலோட ஒரு ரொமான்டிக் சப்ஜெக்ட் ஏதாவது அடுத்ததே வந்தா பண்ணிடலாமா?
பண்ணலாம் பண்ணலாம், யாராக இருந்தால் சொல்லுங்கள், பண்ணலாம்.
யாரா இருந்தா சொல்லுங்க, பண்ணலாமா?
இல்லை இல்லை, டைரக்டர்ஸ் படம்
படம் படம் ஓகே. பட் இருந்தாலும் வந்து ஒரு 2 சீனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் ரொமான்டிக் சீன்னா தயாராயிடுவாரா?
இல்லை, இப்போ தயாராகிடுவேன்.
இப்போ அது புறா வளர்க்குற மாதிரி.
தயாராயிடு. ஏதோ ஆள் தயாரா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Okay
ஆமாம், இல்லை இல்லை, நான் தயாராகிடுவேன் அது.
ஆமா, ஆமாவா? இல்லையே.
ஓகே.
ஏன்னா ஒரு ஆக்டராக இதுதான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவாங்கிறது இல்லை, எது வந்தாலும் பண்ணணும். ஒரு நடிகனாக ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ்ட் ஆகணும். ஒரு ஹீரோவை தாண்டி ஒரு ஆக்டராக எஸ்டாப்ளிஷ்ட் ஆகணுங்கிறது தான் என்னோட ஒரு விருப்பம். ஸோ இவன் இந்த பையன் வந்தால் நல்லா நடிக்கிறான், இவன் அந்த சீனை வந்து கேரி பண்ணுறான், அவனை அதை ஹோல்ட் பண்ண முடியுது இவனால் அப்படிங்கிற ஒரு அவனை ரசிக்கணும்ல. ஃபஸ்ட்டு நான் என்ன வந்து என்னோட உருவத்தை வந்து ஃபஸ்ட்டு மக்கள் அக்செப்ட் பண்ணணும், ரசிக்கணும், என்ன பழகணும்.
ம்.
இப்போ அதுக்கு நான் கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸு, நான் பண்ணுற சின்ன சின்ன க்யூட்னஸ் தான் அவங்களுக்குள்ள அடாப்ட் ஆகணும்ல. அதுக்கு லவ்வுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான்.
Okay.
கண்டிப்பா, கண்டிப்பா. இதுக்கப்புறம் வரக்கூடிய படங்கள்ல வந்து ஹீரோவா மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கீங்களா? இல்ல வந்துட்டு ஒரு நல்ல ரோல் கிடைச்சா என்ன கேரக்டர் வேணா பண்ணலாம் அப்படின்ற மாரி இருக்கீங்களா?
இல்லை, ஹீரோவாக பண்ணணுங்கிறத ஃபோக்கஸில் தான் இது எவ்வளோ வருஷம் எனக்கு ப்ராசஸ் இருக்கு. நிறைய நண்பர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கூப்பிட்டா கூட நான் வந்து அதை நான் அவாய்ட் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கான ஒரு இடம் வேணுங்கிற இடத்துல தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன். ஆனால் அடுத்து ஃபர்தராக வந்து நான் ஒரு 100% ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, அதில் வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா 100 நான் பண்ணுவேன்.
Super super super.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். So இவ்ளோ நேரம் வந்துட்டு எங்களுக்கு டைம் போனதே தெரியல. அவ்ளோ விஷயங்கள் வந்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்களுக்கு சினிமா மேல எந்த அளவுக்கு காதல் இருக்கு, Byri படம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நெறைய விஷயங்கள் பேசுனீங்க. கண்டிப்பா வந்து இந்த இன்டர்வியூ உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி நீங்க பண்ணக்கூடிய எல்லா படங்களுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு எங்களோட டீம் சார்பாகவும், Jaya Tv சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார். நன்றி.
ஸோ ரொம்ப நன்றி. Jaya Tv நேயர்கள் எல்லாத்துக்குமே என்னோட முதல் வணக்கம்.